நந்தவனபுரோன்ற கிராமத்துல கமலா அபர்ணான்னு அக்கா தங்கச்சிங்க இருந்தாங்க. அக்கா கமலாக்கு தங்கச்சி அபர்ணாவை எப்பயுமே பிடிக்கவே பிடிக்காது. அம்மாடி கமலா, உன் தங்கச்சி அபர்ணாவும் காலேஜுக்கு போறதுக்கு தயாராயிட்டா. நீ தான் பட்டணத்துல நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கியே, நீயும் பேசாம உன் தங்கச்சிய உன் கூட கூட்டிட்டு போமா. அம்மா, தங்கச்சி அந்த அளவுக்கு நல்லாலாம் படிக்க மாட்டாமா, நான் சூப்பரா படிப்பேன். என் பேச்சு கேளுங்கம்மா, அவளெல்லாம் பட்டணத்துக்கு கூட்டிட்டு போக முடியாது. உங்க கூடயே இங்க ஏதாவது வேலைக்கு கூட்டிட்டு போங்கம்மா. அப்படியா சொல்ற கமலா? ஆமாம்மா, அப்படிதான். அப்படி கமலா அபர்ணாவை கூட பட்டணத்துக்கு வரதை தடுத்து விட்டா. அதுக்கப்புறமா கமலா அபர்ணா கிட்ட போய், அபர்ணா இங்க பாரு, ஏற்கனவே நான் யூஜிலாம் பண்ணிட்டேன். இப்போ பிஜி பெரிய காலேஜில் சேரணும் சிட்டியில். உன்னை வேற நான் கூட்டிகிட்டு போகணும்ல, ஏன்னா இப்போ நீயும் படிப்பு முடிச்சிட்டியே. வேணா ஒன்று பண்ணலாம், ரெண்டு பேருக்கும் ஃபீஸ் கட்ட முடியாது, நான் வேணா படிப்பை நிப்பாட்டிடுறேன். எனக்கு பதிலாக நீ வேணா போய் சிட்டியில் படிக்கிறியா அபர்ணா? அக்கா என்னக்கா சொல்கிற நீனு? நீ படிப்பை நிப்பாட்டிட்டு நான் படிக்க போகணுமா? அப்போ நீ வீட்டில் இருப்பியாக்கா? இவ்வளோ நாள் நீ படித்த படிப்பெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுமேக்கா. அப்படி சொல்ல வரல அபர்ணா, ரெண்டு பேரும் படிக்கணும்னா எவ்வளோ செலவாகும்னு உனக்கு தெரியும்ல. அதுவும் பட்டணத்தில் படிக்கணும்னா செலவு அதிகமாகும். ஆ, என்ன பண்ணுறது? அக்கா எனக்கு எல்லாமே புரியுதுக்கா, அதுக்கு எதுக்கு நீ உன் படிப்பை நிப்பாட்டணும்? நான் இங்கே வீட்டில் இருக்கேக்கா, நீ பெரிய படிப்பெல்லாம் படித்து பெரிய ஆளாகு. என்ன அபர்ணா அப்படி சொல்லிட்டா? உனக்கு படிப்புனா ரொம்ப பிடிக்குமே. அக்கா நீ சொல்கிறது எல்லாமே சரிதான், எனக்கும் படிப்புனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதுக்காக உன் படிப்பை எப்படிக்கா நிப்பாட்ட முடியும்? நீ நல்லா படித்து வேலைக்கு போயிட்டேன்னா என்ன படிக்க வைக்க மாட்டியா என்ன? கண்டிப்பாக பண்ணுவக்கா. அபர்ணா கண்டிப்பாக நான் உன்னை படிக்க வைப்பேன். நான் படித்த காலேஜை விட பெரிய காலேஜில் படிக்க வைப்பேன். ஆனால் அம்மா தான். அக்கா அம்மாவை பற்றிலாம் நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அபர்ணா தான் அக்காக்காக தனக்கு பிடிச்சமான படிப்பையே விட்டு கொடுத்தா. அக்கா கமலா என்னவோ சிட்டிக்கு போனதோ அங்கே அபர்ணா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசுல என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சா. ஒரு நாளைக்கு காலேஜில் கமலாவோட ஃப்ரெண்ட் வாணி அவகிட்ட வந்து, ஹே கமலா, உன் தங்கச்சி கூட ஸ்கூல் முடிச்சிட்டால, அவளையும் நம்ம காலேஜ்லேயே சேர்த்து விட வேண்டியதானே? உன் கூடயே அவ வருவா, நீ பிஜி பண்ணுவா, அவ யூஜி பண்ணுவால. ஐயோ நீ வேற வாணி, அவ அந்த ஊரை விட்டு வரத்துக்கே ரொம்ப ரொம்ப பயப்படுறா. இதில் நம்ம காலேஜில் சேர்ந்து நம்ம கூட படிக்க போறாளா என்ன? அதெல்லாம் வேண்டாம், ஒரு தடவை அவளை கேட்டு பார்த்துருக்கலாம்ல. நான் என்ன கேட்டிருக்கவே மாட்டேன்னு நினச்சிட்டியா வாணி? நான் கேட்டதுக்கு பயமா இருக்குன்னு சொன்னான். பயமா இருக்கா? நம்ம காலேஜில் அப்படி என்ன இருக்கு? அவ தான் நல்லா படிப்பால, நல்ல மார்க் கூட எடுத்தான்னு கேள்விப்பட்டேன். அது அவ பக்கத்தில் இருக்க பையனை பார்த்து எழுதினாலாம். காலேஜுக்கு வான்னுட்டு நான் கூப்பிட்டேன் வாணி, அவ தான் வரவே மாட்டேன்னுட்டு அடம் பிடிக்கிறா. அப்படியா கமலா, நான் என்னவோ உன் தங்கச்சிக்கு படிப்புனா ரொம்ப முக்கியம் இஷ்டம்னு நினச்சேன்.
இஷ்டமும் இல்லை நஷ்டமும் இல்லை அப்படின்னுட்டு கமலா அபர்ணாவை பற்றி எல்லார்கிட்டயும் தப்பு தப்பாக சொல்லியிருந்தா. கமலா நல்லபடியாக படிப்பு முடிச்சு பெரிய வேலையும் கிடைச்சது அவளுக்கு. அக்கா, உனக்கு இப்போ வேலை கிடைச்சிருச்சுல, நான் இப்போ படிக்கட்டாக்கா? அபர்ணா, நான் தான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல, நான் உன்னை கண்டிப்பாக படிக்க வைக்கிறேன்னுட்டு. ஆனால் அபர்ணா, நான் காலேஜ் படிக்கும் போது நிறைய பேர்கிட்ட ஃபீஸ் கட்ட முடியாமல் கடன் வாங்கியிருந்தேன். இப்போ நான் வேலைக்கு போய் அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு அதுக்கப்புறம் படிக்க வைக்கிறேன். ஆனால் அது வரைக்கும் இந்த விஷயத்த அம்மா கிட்ட சொல்லாத. அம்மாவுக்கு மட்டும் இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான். அக்கா, அதெல்லாம் அம்மாக்கு தெரியாம நான் பார்த்துக்கிறேன். அப்படி அபர்ணா ரொம்ப அப்பாவித்தனமா இருந்தா. அக்கா சொல்ற எல்லாத்தையும் நம்பிக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நாட்கள் கழிச்சு கமலா அவ ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ற ராம்னு ஒருத்தரை காதலிச்சா. அவன் பெரிய பணக்காரன். வீட்டில் பேசி ராம்க்கும் கமலாக்கும் கல்யாணம் நடந்துச்சு. கொஞ்ச நாட்கள் கழிச்சு ஒரு நாளைக்கு ராம் கமலா கிட்ட,
கமலா, நமக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப நாட்கள் மாதங்கள் ஆகுதுல, ஒரு நாள் கூட நீ உன் அம்மாவையும் தங்கச்சியும் வீட்டுக்கு சாப்பிடவே கூப்பிடல. இந்த சண்டே நம்ம ஃப்ரீ தானே, அவங்கள சாப்பிட கூப்பிடுமா?
என்னங்க, அவங்க வந்து என்ன பண்ண போறாங்க? சரியான கிராமவாசிங்க.
என்ன கமலா அவங்கள அப்படிலாம் சொல்ற? நீயும் அதே கிராமத்துல இருந்து தானே வந்த?
சச்சா, நான்லாம் சின்ன வயசுலேயே அந்த ஊர்ல இருந்து வெளியே வந்துட்டேங்க. இப்படி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா கமலா அவளோட அம்மாவையும் அவ தங்கச்சியும் கழட்டி விட்டுட்டா. இது அதுன்னு சொல்லி அவங்க கூட பேசுறதையே கம்மி பண்ணிட்டா கமலா. ஒரு நாளைக்கு அபர்ணா கமலா கிட்ட அவங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு வந்தா. அக்கா அக்கா, அம்மாக்கு உடம்புக்கு முடியலக்கா. இங்க சிட்டில இருக்க ஹாஸ்பிட்டல்ல வாரத்துக்கு மூணு நாள் வரணுமா. அதான் உன்னோட வீட்டில் தங்குனா கொஞ்சம் தங்குற செலவாது மிச்சமாகும்லக்கா. நீயும் அம்மாவை பார்த்துப்ப, நானும் பார்த்துப்பேன். ஐயோ அபர்ணா, எனக்கும் அதே தான் தோணுது. ஆனால் இப்போ நானும் அவரும் ஆஃபீஸ் வேலைனால வேற ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு போகிறோம். அதனால எதுவும் பண்ண முடியாது. இந்த காசு செலவுக்கு வச்சுக்கோ, தப்பா எதுவும் எடுத்துக்காத. அப்படி அபர்ணாக்கு செலவுக்கு காசு கொடுத்து அனுப்புனா கமலா.
கமலா, உங்க அம்மாக்கு என்னாச்சு? இப்ப அவங்க எப்படி இருக்காங்க?
அதெல்லாம் அவங்க நல்லா தான் இருக்காங்க.
உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தா அவங்கள இங்க கூட்டிட்டு வர வேண்டியதானம்மா?
என்னங்க, அதெல்லாம் அவங்க கிட்ட நான் எப்பயோ சொல்லிட்டேங்க. இங்கே வந்து தங்குங்க, நான் உங்களை நல்லா பார்த்துக்கிறேம்மான்லாம் சொன்னேன். அவங்க தான் மாப்பிள்ளை வீட்டிலலாம் நான் வந்து தங்கக்கூடாதுமான்னுட்டு ஓவராக பண்ணுறாங்க, விடுங்கங்க அப்படி சொன்னா கமலா. அப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு கமலாவோட கணவர்,
கமலா, ரெண்டு மூணு நாட்கள்ல நம்ம வீட்ல ஒரு ஃபங்க்ஷன் ஒண்ணு ஏற்பாடு பண்ணிருக்கேன். அதுக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வருவாங்க. நீ தான் எல்லா வேலையும் பாத்துக்கணும்.
என்னங்க சரிங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க அப்படி சொன்னா கமலா. அடுத்த நாளைக்கு ராம் ஆஃபீஸ் போயிட்டு வீட்டுக்கு திரும்ப வரும்போது வீட்டில் கமலாவோட அம்மாவும் அபர்ணாவும் இருந்தாங்க. அதை பார்த்த ராம்,
நான் பாக்குறது நிஜம்தானா கமலா?
அது என்னங்க அப்படி ஒரு கேள்வியை கேட்டுட்டீங்க?
அதுதான், நான் எவ்வளவு தடவை இவங்கள வீட்டுக்கு கூப்பிடுன்னு சொல்லிருக்கேன் கமலா, ஒரு தடவை கூட இவங்க வந்ததில்ல. இப்ப சடனா வந்திருக்காங்களே, அதான் கேட்டேன்.
என்னங்க நீங்க தான் பார்ட்டின்னு சொன்னீங்களே, உங்களோட சொந்தக்காரங்களை நீங்க கூப்பிட்டீங்க, என்னோட சொந்தங்களை நான் தானங்க கூப்பிடணும்.
எனக்கு இவங்க வந்ததுல சந்தோஷமா.
அப்படி ராமு அவனோட அத்தை கிட்டேயும் அபர்ணா கிட்டேயும் சகஜமா பேசிக்கிட்டு இருந்தாரு. என்னக்கா ரொம்ப டென்ஷனா இருக்கா? அது அது எதுவும் இல்லை அபர்ணா, நாளைக்கு பார்ட்டின்னுட்டு இன்னைக்கு சடனா சொல்றாரு, நானே சமைக்கணும்னு சொன்னாரு. நான் ஒருத்தியே எல்லாத்தையும் எப்படி பண்ணணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், அதை நினைச்சுதான் டென்ஷன் ஆகுது. அக்கா அது என்னக்கா அப்படி சொல்லிட்டா? சமையல்லாம் நாங்கள் கலக்குவோன்னு உனக்கு தெரியல. நாளைக்கு சமையல் வேலையை நானும் அம்மாவும் பார்த்துக்கிறோம், நீ வந்தவங்கள கவனிக்கா, அவங்களோட பேசிட்டு. அப்பாடா, நான் நினைச்ச பிளான் கரெக்டாக தான் நடந்திருக்கு. நாளைக்கு இவங்க பார்ட்டியில் சமைக்கட்டும், நான் பார்ட்டியை என்ஜாய் பண்ணுறேன். அப்படி நாளைக்கு பார்ட்டி இருக்க போகிறத நினச்சி கமலா சந்தோஷப்பட்டா. அடுத்த நாள் பார்ட்டியில் கமலாவோட அம்மாவும் அபர்ணாவும் எல்லா சமையலையும் செஞ்சு வந்திருக்கவங்க எல்லாருக்கும் பரிமாறினாங்க. அங்கே இருக்க எல்லாருமே இவங்க இங்கே வேலை செய்கிறவங்கன்னு தான் நினச்சாங்க. யாருக்கும் அவங்க கமலாவோட தங்கச்சி அம்மான்றது தெரியாது. கமலாவும் அவங்கள பற்றி யார்கிட்டயும் சொல்லலை. ஆ கமலா, இந்த கறி ரொம்ப ஸ்பைசியா இருக்கு, என்னால் சாப்பிடவே முடியல அப்படின்னு அங்க வந்திருந்த பவானி சொல்லவோ கமலா அபர்ணாவை கூப்பிட்டு, அபர்ணா இங்க வா, இப்படியா சமையல் செய்வ? பாரு குழம்புல காரம் ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்றாங்க, அவங்க எப்படி சாப்பிடுவாங்க சொல்லு அப்படின்னு கமலா அபர்ணாவை கேட்கவும் அங்க எல்லார் முன்னாடியும் ரொம்ப அவமானமா நினைச்சா அபர்ணா. அப்ப ராம்க்கு கமலாவோட எல்லா பிளானும் புரிஞ்சுது. அப்ப அவரு,
கமலா, எதுக்கு உன் தங்கச்சியை இப்படி எல்லார் முன்னாடி திட்டிட்டு இருக்க? அவளே இப்பதானே இந்த வீட்டுக்கு வந்திருக்கா, அவளை எதுவும் சொல்லாத, சின்ன பொண்ணு தானே அவ.
அப்படி அபர்ணா தான் கமலாவோட தங்கச்சின்னுட்டு எல்லார் முன்னாடியும் சொன்னாரு ராம். அதுல இருந்து அங்க வந்திருந்த எல்லாரும், ஓ நீங்க கமலாவோட சிஸ்டரா? சாரிங்க எங்களுக்கு தெரியாது. ஆமா நீங்க எதுக்கு இந்த வேலையெல்லாம் செய்றீங்க? அப்படி அபர்ணாவையும் அம்மாவையும் உட்கார வச்சு வந்திருந்த எல்லாரும் அவங்களுக்கு பரிமாறினாங்க. அங்க அபர்ணாவை பார்த்த ராமோட ஃப்ரெண்ட் அஜய் அதை அவர்கிட்ட சொன்னாரு.
அபர்ணா, இதுதான் என்னோட ஃப்ரெண்ட் அஜய். நம்மளை விட இவன் பெரிய பணக்காரன்.
ஓ அப்படியாங்க.
அஜய்க்கு உன்னோட தங்கச்சி அபர்ணாவை ரொம்ப பிடிச்சிருக்கான், அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறான்.
அதை கேட்டோன்னே ரொம்ப அதிர்ச்சியானா கமலா. அவ மனசுக்குள்ள, என்னதா என்னை விட பெரிய இடத்துல ஏன் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகணுமா? என்னால் இதை நினச்சி கூட பார்க்க முடியல, இது நடக்கவே கூடாது அப்படின்னுட்டு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு வெளியே, அஜய், அது என் தங்கச்சி பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியலன்னு நினைக்கிறேன். அவள் எதுவும் பெருசாக படிக்கல, எப்படி நடந்துக்கணும்னு கூட அவளுக்கு தெரியாது.
ஐயோ, படிப்பு பத்திலாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அபர்ணா பார்க்க ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. எனக்கு என்னவோ நான் அவங்களோட இருந்தா ரொம்ப சந்தோஷமா இருப்பேன்னு தோணுது
அப்படின்னு அஜய் சொல்லவோ அபர்ணாக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அப்புறம் அஜய்க்கும் அபர்ணாக்கும் நல்லபடியாக கல்யாணம் நடந்துச்சு. தன்னை விட ரொம்ப நல்ல வாழ்க்கையை வாழ்கிற தங்கச்சியை பார்த்து பொறாமப்பட்டா கமலா. நந்தவனபுரம்ன்ற அழகான கிராமத்தில் பவானின்னு ஒரு டீச்சர் இருந்தாங்க. அவங்கள பார்த்தா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பயம். ஒரு நாளைக்கு,
டேய் அஜய், அந்த பவானி டீச்சர் இங்க தாண்டா இருக்காங்க. நீ என் கூட பேசுறத பார்த்தாங்கன்னா காதை திருகிடுவாங்கடா. நீ இந்த ஸ்கூலுக்கு புதுசுல, அதனால தான் சொல்றேன்
அப்படின்னு சங்கர் சொன்னா. அதுக்கு அஜய் சங்கர் கிட்ட,
என்னடா நீங்க இப்படி இருக்க கூடாது அப்படி இருக்க கூடாதுன்னு சொல்றீங்க. அவங்க கிளாஸ் நடத்தும் போது அவங்கள பார்க்க கூடாதுன்னு வேற சொல்றீங்க. அவங்கள பார்க்காம எங்கடா பாப்பாங்க? கிளாஸ் அவங்க தானே நடத்துறாங்க. ஏன்டா இப்படி எல்லாம் பயமுறுத்துறீங்க? டேய் அஜய் வேணாண்டா, நான் சொல்றத கேளுடா.
அப்படி சங்கர் எவ்வளவோ சொல்லியோ அஜய் கேட்கவே இல்லை. பவானி டீச்சர் கண்ணையே குறு குருன்னு பார்த்துட்டு இருந்தான். அவ்வளோதான், பவானி டீச்சருக்கு கோவம் வந்துருச்சு. அவங்க, Hey you you just come here, உன் பேர் என்ன?
என் பேரு அஜய் டீச்சர்.
ஏ அஜய், உனக்கு என்ன அவ்வளோ திமிரா? ஏன் கண்ணையே பார்த்துக்கிட்டு இருக்கியா நீனு? அவ்வளோ திமிராயிடுச்சா உனக்கு? சங்கர், இவன் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கண்ணை மூடாமல் நீதான் பார்த்துக்கணும். இல்லைன்னா உனக்கும் சேர்த்து பனிஷ்மெண்ட் கொடுப்பேன் சங்கர். இவன் கண்ணை மூடவே கூடாது, ஒழுங்கா ஜாக்கிரதையாக பார்த்துக்கோ. பனிஷ்மெண்ட் என்னன்னு உனக்கு தெரியும்ல அப்படின்னு டீச்சர் சொன்னாங்க. சங்கர் பயந்துக்கிட்டே சரி டீச்சர்னு சொன்னா. அஜயோட கண்ணில் புல்ல கொண்டு வந்து வச்சான் சங்கர். கண்ணை மூடாம அஜயை பார்த்துக்கிட்டான். அப்ப அஜய் இப்படி சொன்னான்.
டேய் சங்கர், பயங்கரமா வலிக்குதுடா, என்னால பண்ணவே முடியல. ஏ அஜய், நீ ரொம்ப லக்கிடா. போன தடவை ஒரு பையன் டீச்சரோட கண்ணை பார்த்தான்றதுக்காக டீச்சர் அவன் கண்ணுல கார பொடிய கொட்டினாங்க தெரியுமா? டேய், இது ஸ்கூலா இல்ல ஜெயிலாடா? இப்படி பண்றாங்களே இந்த டீச்சர், என்னால முடியலடா சாமி. டேய் அஜய், கத்தி பேசிடாதடா. இத மட்டும் டீச்சர் கேட்டாங்கன்னு வச்சுக்கோ, இதுக்கும் சேர்த்து நமக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. சைலண்டா போய் கிளாஸ்ல உட்காந்துடலாம் வாடா.
அப்படி ரெண்டு பேரும் சைலண்டாக போய் கிளாஸில் உட்காந்துட்டாங்க. பவானி டீச்சர் கொஞ்சம் பேப்பர்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு கிளாஸ் ரூம்குள்ளே வந்தாங்க. அதை பார்த்த ஒரு பொண்ணு, ஏ மஞ்சு, இன்னைக்கு நம்ம கதை அவ்வளோதாண்டி. என்னடி ஆச்சு, ஏன் அப்படியெல்லாம் சொல்கிற? டீச்சரோட கையில் என்ன இருக்குன்னு பாத்தியா? நம்ம எக்ஸாம்ல எழுதின பேப்பர் இருக்குடி, அவ்வளோதான். ஐயோ, இன்னைக்கு ஏன் தான் ஸ்கூலுக்கு வந்தோன்னு இருக்குன்னு தெரியுமா?
Good morning teacher, good morning teacher. ஆ குட்டா இல்லை பேடான்னு உன் மார்க்ஸை பார்த்தோன்னு தெரிய போகுது.
கண்டிப்பா பேட் மார்னிங் தான் இன்னைக்கு.
முதல் அதிர்ஷ்டசாலி யாருன்றதை பார்க்கலாம். ராஜு, நீதான் அது அப்படின்னு டீச்சர் சொன்னோன்னே ராஜு பயந்துக்கிட்டே அங்கே வந்தான். ஏ ராஜு, எப்பயும் ஃபிஃப்டி அவுட் ஆஃப் ஃபிஃப்டி வாங்குவ, இன்னைக்கு என்ன ஒரு மார்க் கம்மி ஆயிருக்க, எதனால் கம்மியாச்சு, ஏன் அப்படி மிரட்டி கேட்டாங்க பவானி டீச்சர்.
டீச்சர் தெரியல டீச்சர், எதனால கம்மியாச்சுன்னு.
ஒரு மார்க் கம்மியாக வாங்கியிருக்கல, ஒரு மணி நேரத்துக்கு இந்த ஸ்கூல் கிரவுண்டை சுற்றிட்டு வா, அது ஷூஸ் போடாமல் சுற்றிட்டு வர, சீக்கிரமாக வேகமாக ஓடுற அப்படி ராஜுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க பவானி டீச்சர். பாவம் ராஜு ஸ்கூல் கிரவுண்டில் வேகமாக ஓடிட்டு இருந்தான் ஷூஸ் இல்லாமல். அப்போ சங்கர்,
டேய் அஜய், ஒரு மார்க் கம்மியானதுக்கே ராஜுவ ஷூஸ் போடாம கிரவுண்ட்ல ஓட விட்டுருக்காங்க. என் கதையெல்லாம் என்ன ஆகும்னு தெரியலையே. இப்ப மழை வந்து ஸ்கூல் லீவ் விட்டாங்கன்னா நான் ஸ்கூலுக்கே வரமாட்டேன்டா. நான் தேவையில்லாம இந்த ஸ்கூல்ல ஜாயின் பண்ணிட்டேன்டா, பயமா இருக்கு.
நெக்ஸ்ட் சங்கர் இங்க வா.
ஐயோ, காலையில யார் முகத்துல முழிச்சேனே தெரியலையே. கடவுளே, நீதான் என்ன காப்பாத்தணும் கடவுளே.
அப்படி பயந்துக்கிட்டே சங்கர் டீச்சர் கிட்ட போனா. சங்கர், என்ன பாதி மார்க்குக்கு பாதி மார்க் வாங்கியிருக்க? நடக்கட்டும் நடக்கட்டும், உனக்காக நான் ஒரு ஸ்பெஷல் டைப் ஆஃப் பனிஷ்மெண்ட் வச்சுருக்கேன், அதை பார்த்து எல்லாரும் திருந்தட்டும் அப்படி சொல்லிட்டு பவானி டீச்சர் ஒரு பெரிய கயிறு ஒன்று எடுத்துட்டு வந்து அதை சங்கரோட காலில் கட்டி அவனோட காலை ஃபேனில் கட்டிட்டாங்க. அந்த கயிறை வச்சு சங்கரை தலைகீழ தொங்க விட்டாங்க. சங்கருக்கு அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் தலைகீழ தெரிஞ்சாங்க.
டீச்சர் ப்ளீஸ் டீச்சர், நான் நல்லா மார்க் எடுக்கிறேன் டீச்சர். அடுத்த தடவை கண்டிப்பா நல்லா படிச்சு மார்க் எடுக்கிறேன். தயவு செய்து என்ன கீழே இறக்கி விடுங்க டீச்சர்.
அப்படி சங்கர் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தான். ஆனால் பவானி டீச்சர் அவனுக்கு நல்லா பனிஷ்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் அவனை கீழே இறக்கி விட்டாங்களே. அது வரைக்கும் அவன் ரொம்ப அவஸ்தைப்பட்டான். நெக்ஸ்ட், ஹா பிரியா, நெக்ஸ்ட் உன் பேப்பர் தான்.
ஒருவேளை பொண்ணுன்னுட்டு அவளுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்காம விடுவாங்களோ என்னவோ. டேய், அப்படிலாம் எதுவும் இல்லடா. பொண்ணுங்கனாலும் பையனுங்கனாலும் ஒரே பனிஷ்மெண்ட் தான் இங்க.
என்னம்மா பிரியா, மேக்கப் மேலே காட்டுற இன்ட்ரெஸ்ட்டை மார்க்கில் காட்ட மாட்டியா? உனக்கெல்லாம் சொன்னா புரியாது, இரு உன்ன அப்படின்னு பவானி டீச்சர் நல்லா சூடாக இருக்க வேக்ஸ் ஸ்ட்ரிப்பை எடுத்துட்டு வந்து பிரியாவோட கையில் வச்சு பிச்சு பிச்சு எடுத்தாங்க. அந்த வலியை பிரியாவால் தாங்கிக்கவே முடியல. அவ கத்து கத்துன்னு கத்துனா. Teacher no teacher, please teacher, என்னை விட்டுடுங்க டீச்சர், பயங்கரமாக வலிக்குது. Oh no please teacher, next time நான் நல்லா படிக்கிறேன், விட்டுடுங்க.
அப்படி பிரியா கத்துறத கேட்ட பவானி டீச்சர், ஏ எதுக்கு சும்மா கத்திட்டு இருக்க? இந்த மாதிரி கத்துனா இன்னும் நிறைய தடவை இப்படி பண்ணுவேன் உன்னை அப்படின்னு பவானி டீச்சர் மிரட்டினதுக்கு அப்புறமா பிரியா வலியெல்லாம் பொறுத்துக்கிட்டு அழாவ இருந்தா. இப்படி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்க்கு ஒவ்வொரு விதமான பனிஷ்மெண்ட்ஸை கொடுத்துட்டு இருந்தாங்க பவானி டீச்சர். எல்லா பசங்களையும் ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு பவானி டீச்சர் அதே ஸ்கூல்ல ஒர்க் பண்ற மதுசூதன் கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. இதை கவனிச்சாங்க பிரியாவும் சங்கரும். ஏய் சங்கர், அங்க பாத்தியா பவானி டீச்சர் அவங்க மதுசூதன் சார் கிட்ட இவ்வளோ க்ளோஸா பழகுறாங்க. பவானி டீச்சருக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, அப்புறம் எதுக்கு இந்த சார் கிட்ட ரொம்ப க்ளோஸா இருக்காங்க? அவங்க ஹஸ்பண்ட்க்கு தெரிஞ்சதுன்னா பாவம்
ஏ பிரியா, இந்த விஷயம் எல்லாம் நமக்கு எதுக்கு? அவங்களாச்சு மதுசூதன் சார் ஆச்சு, நமக்கு எதுக்கு இதெல்லாம்? வா கிளாஸ் ரூம் போல போலாம். நம்ம இப்படி பேசுறோம்னு தெரிஞ்சாலே நமக்கு பனிஷ்மெண்ட் விழும் பிரியா
அப்படின்னு சங்கரும் பிரியாவும் பேசிட்டு இருந்தாங்க. அப்படி ரெண்டு பேரும் பேசுறத பார்த்தாங்க பவானி டீச்சர். அவங்க அப்போ, ஓ நோ, நான் பேசுறத பார்த்துட்டாங்க. இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என் மேல இருக்க பயமே போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்ப பாரு பயம் வரத்துக்கு நான் என்னெல்லாம் பண்றேன்னுட்டேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கிளாஸ் ரூமில் போனாங்க பவானி டீச்சர். சங்கர் இங்க வா.
Yes teacher.
கொடுத்த எல்லா அசைன்மெண்ட்ஸையும் முடிச்சிட்டியா சங்கர்?
ஆ முடிச்சிட்டேன் டீச்சர், இந்தாங்க பாருங்க.
அப்படி அவன் செஞ்ச அசைன்மெண்ட்டை கொடுத்தான் சங்கர். அதுல இருந்து எல்லாமே கரெக்டா இருந்தா கூட வேணும்னே பவானி டீச்சர் அவன்கிட்ட, என்ன எழுதி வச்சிருக்க, எல்லாமே தப்பு, ஒன்று கூட சரியா எழுதல. உங்க அப்பா கிட்ட சொல்லி விடுறேன், பேசாம இவனை ஸ்கூலுக்கு அனுப்பாம மாடு மேய்க்க அனுப்புங்கன்னுட்டு என்ன எழுதிருக்கான்னு பாரு. பவானி டீச்சர் அப்படி சொல்லிட்டு ரெண்டு பக்கெட் தண்ணி எடுத்துட்டு வந்தாங்க. அதுல ஒரு பக்கெட்ல சுடு தண்ணி, இன்னொன்னொரு பக்கெட்ல சில்லுன்னு தண்ணி இருந்தது. இதை பார்த்தோன்னே சங்கருக்கு வட வடன்னு ஆயிடுச்சு. படிக்கிறதுக்காக உன்னை ஸ்கூலுக்கு அனுப்புனா இவங்க என்ன பண்றாங்க, அவங்க என்ன பண்றாங்க, இவங்க யார் கூட பேசுறாங்க, அவங்க யார் கூட பேசுறாங்கன்ற பேசுறதுக்கே உனக்கு நேரம் கரெக்டா இருக்குதா? அப்படி பவானி டீச்சர் சங்கரை திட்டிக்கிட்டே அவனோட முகத்துல பச்சை தண்ணி சுடு தண்ணின்னு ரெண்டு பக்கெட்லயும் எடுத்து முக்கி எடுத்தாங்க. சங்கருக்கு எரிய ஆரம்பிச்சுது.
டீச்சர் ப்ளீஸ் டீச்சர், என்ன விட்டுடுங்க டீச்சர், டீச்சர் ப்ளீஸ் டீச்சர்.
அப்படி கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு இருந்தான் சங்கர். அதை பார்த்தோன்னே அங்கிருந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ரொம்ப ரொம்ப பயந்து போனாங்க. அப்ப பவானி டீச்சர் அவங்க கிட்ட, ஏ பிரியா இங்க கொஞ்சம் வாமா, உன்கிட்ட கூட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு, கொஞ்சம் வா இங்க. அப்படி பிரியாவை கூப்பிட்டு கிளாஸ்ல படிப்பை தவிர எல்லாத்தையும் பேசுறேன்னு திட்டினாங்க. ஒரு புது மிஷினை உனக்காக வர வச்சிருக்கேன்னுட்டு ஒரு மிஷினை காட்டினாங்க பவானி டீச்சர். பிரியாவை கிளாஸ் சேர்ல உட்கார வச்சு அந்த மிஷினை அவ தலை மேலே போட்டாங்க. அதுல நிறைய ஒயர்ஸ் எல்லாம் இருந்தது. டீச்சர் என்ன பண்றீங்க டீச்சர், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, வேண்டாம் டீச்சர், இது என்ன கரண்ட் ஷாக்கா, ப்ளீஸ் அப்படி பிரியா கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சினா. ஆனா பவானி டீச்சர் அவ மேல இறக்கமே காட்டல. அந்த மிஷினை ஆன் பண்ணாங்க. பிரியாக்கு அவ தலையில கரண்ட் ஷாக் அடிச்ச மாதிரி கிரு கிருன்னுச்சு. பிரியா அழுதுகிட்டே இருந்தா. அப்ப பவானி டீச்சர், ஸ்டூடெண்ட்ஸ் இங்க பாருங்க, என்னை பத்தி யாராவது தப்பா பேசுனாங்களோ இல்லை நான் என்ன பண்றேன் ஏது பண்றேன்னு தெரிஞ்சுக்கிட்டாலோ பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பனிஷ்மெண்ட்ஸ் தான் கொடுப்பேன். ஒழுங்கா வந்தோமா படிச்சோமான்னு கிளம்பி போய்கிட்டே இருக்கணும். நான் என்ன பண்றேன் யார் கூட பேசுறேன்றதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். ஒழுங்கா இருங்க. அப்படி பவானி டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் வார்னிங் கொடுத்துட்டு அங்கேருந்து போயிட்டாங்க. பயத்தோடையே எல்லா பசங்களும் அவங்கவுங்க வீட்டுக்கு போனாங்க. சங்கரோட முகத்துல இருந்த காயத்தை பார்த்த சங்கரோட அப்பா,
சங்கர், என்னப்பா சங்கர், உடம்பு ஏதாவது சரியில்லையா? கீழே எங்கேயாவது விழுந்துட்டியா என்ன? என்னாச்சு, உன் மூஞ்சில காயமா இருக்கே, எப்படிப்பா சங்கர் வந்தது?
அப்படி சங்கரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாரு அவனோட அப்பா. அங்க ஹாஸ்பிட்டல்ல பிரியாவோட பேரண்ட்ஸ் கூட வந்திருந்தாங்க. அப்ப சங்கர் அப்பா பிரியா அப்பா கிட்ட,
பிரியாவையும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்களா? ஆமாங்க, அந்த டீச்சர் என் பிரியாவை ரொம்ப கொடுமைப்படுத்திருக்காங்க சார், அதனாலதான்.
பிரியாவோட அப்பா சங்கர் அப்பா கிட்ட பிரியா கிளாஸ் ரூம்ல நடந்த எல்லா கதையும் சொன்னதா சொன்னாரு. அதை கேட்டோன்னே ரெண்டு பேரோட அப்பாவும் ஸ்கூல் பிரின்சிபல் கிட்ட போனாங்க. பவானி டீச்சரை ஜெயிலில் போட்டாங்க.